ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் jafarullah tvi. இன்றைக்கி நம்ம பார்க்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்க ஒரு லொக்கேஷன் தான். அதான் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுக்கா திருவாலங்காடு ஊராட்சியில் இருக்கும் காவேரி நதிக்கரை. 17/8/2024 அன்று இந்த பதிவு எடுத்துள்ளேன். அதாவது இந்த அணைக்கட்டை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், கிட்டத்தட்ட 2-3 ஆண்டுகளாக இங்கு பணி நடைபெற்று புதிதாக மதகுகள் மற்றும் பாலம் கட்டப்பட்டுள்ளது. மற்றும் இங்கு ஆழமும் அதிகப்படுத்தி தடுப்பணைகளும் தடுப்பு சுவர்களும் சுற்று சுவர்களும் கட்டப்பட்டு நீர் இப்போது அதிகமான நீரை தேக்கி வைக்கும்படி இங்கு பணி நடைபெற்று உள்ளது. இப்போது திறக்கப்பட்ட நீர் இங்கு தேக்கி வைப்பதை நீங்கள் பார்க்கலாம். சும்மா சீறி பாயும் இந்த காவிரி நதியை பாருங்கள். புதிதாக தார் சாலைகளும் போடப்பட்டுள்ளது. அதேபோல் இருபுறமும் 2 ஆறுகள் இங்கு பிரிகிறது. 2 அணைகளும் இது பெரிய அணை, புதிய மதகுகள். இது ரொம்ப விசாலமாக கட்டப்பட்டுள்ளது. மேலும் பொதுப்பணித்துறை சார்பாக இங்கேயே அவர்களுக்கான கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன. மீனவர்கள் மீன் பிடிக்கவும் அதை பராமரிக்கவும் இங்கு கட்டிடங்கள் எழுப்பப்பட்டுள்ளன. இது சிறிய அணை. இங்கு முதலில் இரு மதகுகள் தான் இருந்தன. இப்பொழுது 3 மதகுகள் கட்டப்பட்டு ஆழமும் அதிகப்படுத்தி நல்ல தரமான சுற்றுச்சுவர்களும் அமைக்கப்பட்டுள்ளது. ரொம்ப அழகாகவும் நேர்த்தியாகவும் நீர்த்தேக்கி வைக்கப்பட்டுள்ளது. இவற்றையெல்லாம் காண ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக அமைந்துள்ளது. இங்கு இரு ஆறுகள் பிரியும் இடத்தையும் காணலாம். ரொம்ப அழகாகவும் இயற்கையாகவும் உள்ளது. இப்போது நாம் காண இருப்பது சிறிய அணையின் நீர் செல்லக்கூடிய அந்த அழகான காட்சியை தான் காண்கிறீர்கள். இவற்றையெல்லாம் காணும்போது ஏதோ பெரிய சுற்றுலாத்தலத்துக்கு சென்றதை போல் உணர தோன்றுகிறது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிறது காணும்போது. நீங்களும் ஒரு முறை இந்த காவிரி ஆற்று பகுதியை காண வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். தண்ணீர் வரத்து ரொம்ப அதிகமாக இருப்பதால் மிகவும் கவனமாகவும் சென்று வர வேண்டும்.
சரி நண்பர்களே, நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கும் பகிர்ந்தால் அவர்களும் இவற்றை கண்டு களிப்பார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை காண்பவர்கள் கீழே உள்ள பெல் பட்டனை அழுத்தி எமது இனிய வீடியோக்களை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். அதிகமான லைக் மற்றும் கமெண்டுகளை எமக்கு தெரிவியுங்கள். மீண்டும் இனியதோர் தருணத்தில் உங்களை சந்திக்க காத்திருக்கும் உங்கள் அன்பு நண்பன் ஆர் jafarullah tvi.